வணக்கம். கணவன் மனைவி உறவுல ரொம்ப முக்கியமானது அன்புன்ற ஒரு விஷயம்னு அதை சொல்லிட்டே இருக்கோம். அன்புன்றது இருந்தாதான் கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். அன்பை கொடுக்கணும், அன்பு தானா வரணும், இப்படின்லாம் சொல்றோம். அந்த அன்பு எங்கேருந்து வருது அப்படின்றத தெரிஞ்சுப்போமா? எந்த விஷயம் அங்க பேசிக்கா இருந்தா அந்த அன்புன்ற ஒரு விஷயம், அந்த ஈர்ப்பு ஒருத்தர் மேல ஒருத்தர் ஈடுபடுது. அதே அன்பு எங்க வந்து வெறுப்பா மாறுது? ரெண்டுத்துக்குமே ஒரே ஒரு காரணம் இருக்கு. அது என்ன தெரியுமா? ஒரு கணவனுடைய குணமும் ஒரு பெண், அதாவது மனைவியுடைய குணத்தை பொறுத்து தான் ஒருத்தர் மேல ஒருத்தர் அந்த அன்புன்ற விஷயமே டீப்பா உருவாகுது. ஒரு கணவன் கிட்ட என்ன குணநலத்தோட ஒரு பெண் அணுகிறா, கணவன் கிட்ட எப்படி பேசுறா, அவரை எந்த மாதிரி கவனிச்சுக்கிறா, எந்த மாதிரி நடத்துறா அப்படின்றத அவளுடைய இயல்பான குணம்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா? அதனாலதான் ஒரு திருமணத்துக்கு ஒரு குணமான பெண் ஒரு குணமான பையனா இருக்கணும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா சும்மா சொல்லி வைக்கல. இன்னைக்குமே அந்த குணம் கெடும் பொழுதுதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமா வருது. அங்க அன்புன்ற ஒரு விஷயம் இல்லாம போகுது, அன்புன்ற விஷயம் வெறுப்பா மாறுது. அப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் என்னதான் சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் இருந்தாலும் அங்க குணம்ன்ற ஒரு விஷயம் ஃபைனலி ஒரு விட்டு கொடுத்தல்ன்றது எங்க வருது அப்படின்னா அவங்களுடைய நல்ல குணத்துல இருந்துதான் வருது. நல்ல குணமான பண்பு ஒரு ஆணுக்கும் தேவைப்படுது குடும்பத்துல, ஒரு பெண்ணுக்கும் தேவைப்படுது. அப்போ அவங்களுடைய குணம், நடத்தை இது எல்லாமே தான் ஒருத்தர் மேல நமக்கு அன்பு அதிகமாகறதுக்கு காரணமான பேஸ் என்ன அப்படின்னா அவங்களுடைய குணம் தான். சரியா? நன்றி.